வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருக்கிற வாழ்க்கையில் வந்து டென்ஷன் ஆகக்கூடாது, எமோஷன் ஆகக்கூடாது, வாழ்க்கையில் வந்து ஒரு மாதிரி பலவீனப்பட்டுறக்கூடாது. ஏன் பலவீனப்பட்டு என்றால், நீங்கள் சந்திக்கிற அந்த சூழ்நிலையில் வந்து சரியான விதத்தில் வந்து அந்த எதிர்பார்ட்டியாகப்பட்டது அல்லது அந்த எதிர் நபராகப்பட்டவர்களை குறித்து உண்டான காரியத்தில் நாம் புரிந்து கொள்ளாதனால தான். அதனால் வாழ்க்கையில் வந்து அந்த புரிந்து கொள்ளாத நபரிடத்தில் என்ன உண்டாகுது என்றால் பொறுமை இழக்க நேரிடுகிறது. அப்படின்றால் நீங்கள் நான் இந்த உலகத்தில் வந்து பொறுமை என்பது மிகப்பெரிய அவசியம் உள்ளதாக இருக்கிறது. இந்த பொறுமையில் தான் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். பொறுமை இல்லாத போது நாம் செய்கிற சதவீதத்தை விட எமோஷன்கள் வந்து அதிகமாகும். அதில் அந்த பகுதிகள் முழுவதும் சேதமாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா நீங்கள் நான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பொறுமையோடு ஆள வேண்டும். சரி, அப்படின்னா இந்த பொறுமை யார்கிட்ட காட்ட வேண்டும் என்றால் உங்களை புரிந்து கொள்ளாத இடத்துல நீங்கள் பொறுமை காட்ட வேண்டும். உங்கள் புரிந்து கொள்ளுற இடத்துல உங்களுடைய எமோஷன்கள்லாம் கரெக்டாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் யார் உங்களை புரிந்து கொள்ளவில்லையோ அவங்க இடத்துல நீங்கள் மிகப்பெரிய பொறுமையாக இருக்க வேண்டும். அப்படி அவங்க இடத்துல பொறுமையாக இருக்கும்போது என்ன உண்டாதுன்னா உங்களுடைய மூல அறிவுகள், உங்கள் செயல்பாடுகள், தனிப்பட்ட திறன்கள் எல்லாமே சூப்பராக ஆப்ரேட் ஆகும். அப்படி ஆப்ரேட் ஆகும்போது என்ன உண்டாகுதுன்னா நீங்கள் என்ன செய்யணும் அது வாய்க்கப்படும். நீங்கள் என்ன செய்யணும் அது தடைபடாது. நீங்கள் என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அது சம்பூர்ணமாக நிறைவேறும், அற்புதமாக நடக்கும். அப்படி அற்புதமாக நடக்கும்போது என்ன நடக்குது? நீங்கள் நினைச்சதெல்லாம் வெளியரங்கத்தில் பியூட்டியாக மாறும். அப்படி பியூட்டியாக மாறும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளே நீங்கள் உயர்ந்தவர்களாக இருக்கிறீங்க. அப்படி உயர்ந்திருக்கும் போது என்ன நடக்கிறது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.